ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம தாலி செயின் கூட இன்னொரு துணை செயின் சொல்லிட்டு ஒன்று போடுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி துணை செயினுக்கு போடக்கூடிய நிறைய நிறைய வெரைட்டி ஆஃப் செயின்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு ஒரு கலெக்ஷனுமே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். பார்க்குறக்கு கோல்டு செயின் மாதிரியே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றுமே நம்ம pendant வச்சு கூட நீங்கள் அந்த மாதிரி செயின்ஸில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன மாதிரி pendant வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், என்ன மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் மட்டும் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணிடுவோம். பணம் பே பண்ணதுக்கப்புறம் தான் கொரியர் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ எந்த கலெக்ஷன் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கலாம். என்னோடய புக்கிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து பின் பண்ணியிருப்பேன் கமெண்ட் செக்ஷனில். அண்ட் ஆல்சோ டைட்டில்லையும் உங்களுக்கு வந்து என்னோடய புக்கிங் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ எந்த கலெக்ஷன் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கலாங்க. Gowri Nagini madam, hi madam, good afternoon madam. So என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு பார்க்கலாம். டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி லுக் வைஸ் HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 300, 350, 400 அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட் ரேஞ்சஸில் இருக்கும். ஸோ என்னென்ன செயின்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி chain. Sasiraja madam, hi madam. எல்லா வீடியோலேயும் கமெண்ட் செக்ஷனில் நைஸ் கலெக்ஷன்ஸ் நைஸ் கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லி உங்களோட கமெண்ட்ஸ் நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கேன் மேடம். இது பாருங்கள், லுக் வைஸ் கோல்டு மாதிரியே இருக்கும் மேடம். இது நீங்கள் வந்து தாலி செயினுக்கு கூட எக்ஸ்ட்ரா போடக்கூடிய துணை செயின் மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வீடியோவில் காட்டக்கூடிய செயின்ஸ் எல்லாமே 24 இன்ச்சஸ் செயின்ஸ் தாங்க, 24 இன்ச்சு செயின்ஸு. ஸோ எது வேணுனாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. எனி 2 செயின்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் இல்லாமல் பண்ணி கொடுக்குறேன். மினிமம் 2 செயின்ஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் காஸ்ட் இல்லாமல் பண்ணி கொடுக்குறேங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் செயின். இந்த செயினோட ப்ரைஸ் வந்து 380 ருபீஸ், 380 ரூபா. 24 இன்ச்சஸ் செயின். இந்த செயின் பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய செயின், பாக்ஸ் கட்டிங் செயின்னு சொல்லுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி செயின். இது நீங்கள் தாலி செயின் கூட சேர்த்து கூட போட்டுக்கலாம். என்கிட்ட இதே சேம் பேட்டர்னில் கோல்டு செயின் கூட வச்சுருக்கேன். நான் கூட எப்போவுமே இது மாதிரி தான் நான் வந்து போட்டிருப்பேங்க.
ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரஃப்யூஸ்க்கே நீங்கள் வந்து போடலாம். தாலி செயின் கூட போடக்கூடிய துணை செயின். இது வந்து ஜென்ஸ்க்கு வேணாலும் ஜென்ஸ்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Box pattern cutting chain 380 rupees, 24 inches chain 380 ரூபா வருது இந்த செயினோட ப்ரைஸு. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளெயின் பேட்டர்ன், பிளெயினாக வர மாதிரி செயின். இதில் இடையில இடையில பாக்ஸ் கட்டிங் வந்த மாதிரி இருக்குது. நான் எல்லா பேட்டர்னும் இதில் காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக நிறைய பேட்டர்ன் செயின்ஸ் இருக்குது. எது பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி நிறையவே இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 100 பீஸ் வேணாலும் கிடைக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கிலி பேட்டர்ன் செயின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி சங்கிலி பேட்டர்ன் செயின். சங்கிலி பேட்டர்னில் இடையில இடையில இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங் வரும். இங்கே பாக்ஸ், நெக்ஸ்ட் வந்து இங்கே பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இடையில வந்து உங்களுக்கு சங்கிலி பேட்டர்ன் இருக்கிற மாதிரி பேட்டர்ன். இந்த செயின் வந்து அப்படியே லுக் வைஸ் கோல்டு மாதிரியே இருக்கும் மேடம். கவரிங் செயின் மாதிரி உங்களுக்கு லுக் தெரியாது. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த செயின். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அந்த கலர் வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ஃபார்மிங் செயினோட ஈடுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. 380 ரூபா இந்த செயினோட ப்ரைஸ். 380 ருபீஸ் வருதுங்க. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேட்டர்ன் வந்து 2 பேட்டர்ன் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து தாலி செயின் கூட போடுற மாதிரியான செயின். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செயின் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேட்டர்ன். இது வந்து ஃபேன்சி டைப்பில் வரக்கூடிய ஒரு செயின் தான் இந்த செயின். இது நல்லா வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த செயின். உருட்டு பேட்டர்ன் செயின் இந்த செயின். இந்த செயினோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த செயினோட ப்ரைஸ் வந்து 450 rupees. Any 2 chains book பண்ணுறீங்கன்னா ஷிப்பிங் காஸ்ட் இருக்காது, ஃப்ரீ ஷிப்பிங்கில். ரெகுலர் யூஸ்க்கு போடுற மாதிரியான செயின். நம்ம தாலி செயினில் போடும்போது அது கூட வேணும்னா இதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த செயினை நீங்கள் டாலரில் ஆட் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். எந்த மாதிரி டாலர்லாம் இதில் வச்சு யூஸ் பண்ணலாங்கிறத ஒரு சின்ன ஒரு ரெஃபரன்ஸ்க்கு நான் காமிக்கிறேன். நம்மக்கிட்ட நல்லா ஃபாஸ்ட் மூவிங் டாலர் கூட ஒன்று இருக்குது, நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ செயின் வந்து 24 இன்ச்சஸ் செயின் மேடம் இது. இப்போ இந்த மாதிரி செயின் இருக்குதுன்னா இந்த டாலர் வந்து நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி டாலரை நீங்கள் இதில் ஆட் பண்ணி போடலாம். இந்த டாலர் நல்லா மூவ் ஆகும் மேடம். எனக்கு நல்லா க்ளோஸில் வச்சு காமிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் டாலர் நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இந்த வளையம் போட்டிருக்கிறதுனால என்னால் போட்டு காமிக்க முடியல. இந்த வளையம் எடுக்கணும்னா கட்டர் வச்சு எடுக்கணும், டைம் எடுக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த டாலர் வச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த டாலர் அவ்வளோ டிமாண்டிங்கான டாலர். உங்களுக்கு என்னைய ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
இதை வந்து அட்டிகை மாடலில் நாங்கள் வந்து போட்டிருந்தோம் ஜடாவ் செயின் வச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த டாலர் வந்து புக்கிங் போய்க்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பென்டென்ட்டை நீங்கள் வச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வேணும்னா புக்கிங் போட்டுக்கோங்க. இது வித் பென்டென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1000 ப்ளஸ் ஷிப்பிங். வித் பென்டென்ட்டோட 1000 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஒன்லி செயின் மட்டும்னா 450 ருபீஸ் வருங்க. இந்த பென்டென்ட்டோட ப்ரைஸ் 650 அந்த ரேட் ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இது போடுறதுக்கு இது ப்ராடாக நல்லா ப்ராட் வெரைட்டி. சென்ட்ரலில் திலகம் ஷேப்பு, சுற்றிலையும் ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பென்டென்ட்டோடு சேர்த்து எடுக்கிறீங்க, 24 இன்ச்சில் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா 1000 ருபீஸ் வருது. இதுவே 30 இன்ச்சஸ் செயின், இந்த மாடல் செயினில் 24 இன்ச் மட்டும்தான் இருக்குதுங்க. செயின் பேட்டர்ன் பாருங்கள், இந்த மாதிரி செயின் பேட்டர்ன். செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு உருட்டு pattern chain, fancy type model இது. இதை எந்த பென்டென்ட்டுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். Not only இந்த டாலர் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. பட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இதை வச்சு காட்டுறேன். இதில் இந்த ஒரே ஒரு கலர் காம்பினேஷன் தான் இருக்குது. இந்த பீஸ் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த பீஸோட ப்ரைஸ் வித் பென்டென்ட்டோட 24 இன்ச்சஸ் செயின் போட்டு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி 1000 ப்ளஸ் ஷிப்பிங். இதுவே 30 இன்ச்சஸ்னால் வேறு மாடல் செயின். நான் அந்த செயின் காட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Only 1000 plus shipping. At present இந்த பென்டென்ட்டில் 2 pieces only available. Only pendant மட்டும் வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. 650 ரேட் ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. சாரி, 550 ரேட் ரேஞ்ச் வருங்க.
இதை கொஞ்சம் இப்படியே வச்சு பண்ணப்போ தான் அந்த கிளார் எதுவும் அடிக்காமல் இருக்கும் கொஞ்சம்.
இப்போ இதே பென்டென்ட்ல செயினில் வந்து வேறு மாதிரி pendant நான் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எந்த மாதிரி வேணாலும் pendant போடலாம் மேடம். இந்த செயின் வந்து அந்த மாதிரி நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ that உங்களுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இப்படி ப்ரிஃபர் பண்ணுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த செயினை இந்த மாதிரி நீங்கள் pendant போட்டு கூட யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி pendant போட்டு யூஸ் பண்ணும்போது. 2 பீகாக் சென்டரில் திலகம் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த pendant ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. pendant நான் செப்ரேட்டாக காட்டுறேன் பாருங்கள். பென்டென்ட்டோட டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. HSL gold மாதிரியே இருக்கக்கூடிய pendant டிசைனு. இந்த pendant மட்டும் தனியாக வேணும்னா இந்த பென்டென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பென்டென்ட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு சேம் அதே 550 ரேட் ரேஞ்ச் தான் வரும். 550. இந்த செயினோட சேர்த்து எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு பண்ணி கொடுக்குறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் பென்டென்ட்டோட சேர்த்து எடுத்தீங்கன்னா.
ஒன்லி செயின் மட்டும் வேணுனாலும் எடுத்துக்கோங்க. இந்த செயின் இந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு மாடலுக்கு நான் ரெண்டு pendant வச்சு காமிச்சிருக்கேன். நம்மக்கிட்ட pendant வெரைட்டிஸில் நிறைய இருக்குது. ஒன் மோர் pendant மட்டும் காட்டுறேன். My most ஃபேவரட்டான டாலர் இது. My most favourite இது. அவ்வளோ ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி செயினில் இந்த pendant கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன், ஒரு சன்ஃப்ளவர் மாதிரி ஒரு ஃப்ளவர் மாதிரி ஒரு டிசைன். அதில் வந்து கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கிற மாதிரி சூப்பர் டூப்பரான பீஸ் மேடம். நீங்கள் இந்த pendant வித் இயரிங் வேணும்னா நீங்கள் செப்பரேட்டாக கூட எடுத்துக்கலாம். இந்த pendant வித் இயரிங்கோட ப்ரைஸு உங்களுக்கு 600 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஓகேங்களா? 600 pendant with earring 600 plus shipping. இந்த pendant வித் இயரிங்கு நீங்கள் இந்த செயினோடு சேர்த்து எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி செட்டாக வந்துடும். 1100 வரும் இந்த செயினோடு சேர்த்து எடுக்கும்போது. Hi madam, Pushpa madam, hi madam. Online shopping madam, இது ஒரிஜினல் கோல்டு கிடையாதுங்க. இது ஒரிஜினல் கோல்டு கிடையாது, இமிட்டேஷன் வெரைட்டிஸ் மேடம். ப்ரைஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா? எப்படி இப்படியெல்லாம் கொஷின் கேட்குறீங்கன்னு தெரியல. எப்படி உங்களுக்கு கோல்டு வந்து இந்த ப்ரைஸ்க்கு யார் கொடுக்குறான்னு தெரியலையே. 500 ரூவா 550 ரூபாய்க்கெல்லாம் எந்த ஊரில் மேடம் கோல்டு தராங்க? இது பாருங்க உங்களுக்கு. இது வந்து வித் இயரிங் செட்டோடு எடுக்கிறீங்கன்னா 1100 வரும் ப்ரைஸு. டோட்டல் செட்டோட ப்ரைஸு. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செயினை நீங்கள் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது டிசைன் டிசைனாக pendant வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சிலர் pendant லவ்வர்ஸாக இருப்பாங்க, நிறைய pendant கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸை டெய்லி ஒரே மாதிரி போடுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செயினில் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ pendant நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு சாம்பிளுக்கு நான் 2-3 வெரைட்டி மட்டும் காமிச்சிருக்கிறேங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபேன்சி டைப் செயின், 300 ருபீஸ், 300 ரூபாய் வருதுங்க இந்த செயினோட ப்ரைஸு. பார்க்குறதுக்கு கோதுமை பேட்டர்ன் செயின் மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு கோதுமை பேட்டர்ன் செயின் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபேன்சி மாடலில் வரக்கூடிய செயின் தான் இதுவுமே. பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோதுமை செயின் மாதிரி டிசைன் இது. இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 24 inch 24 inches chain 300 rupees. 300 rupees மட்டும்தான் வருது இந்த செயினோட ப்ரைஸு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 300 ருபீஸ், 300 ருபீஸ் வருது.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஜென்ஸ் பேட்டர்ன். அந்த காலத்துலேருந்தே எல்லாருமே வந்து ஜென்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி பேட்டர்ன் செயின் தான் வச்சுருப்பாங்க. பட்டையாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு டெல்லி பேட்டர்ன் செயின்னு சொல்லுவோம் நம்ம. இது வந்து இந்த கேரளா சைட் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த செயினோட ப்ரைஸ் 24 இன்ச்சஸோட ப்ரைஸ் 350 rupees. 350. Chain pattern வந்து ஃப்ளாட் மாடல். இது டெல்லி பேட்டர்ன் செயின்னு சொல்லுவோம் இதைய. இது வந்து 350 ருபீஸ் இந்த செயினோட ப்ரைஸ். இதில் இன்னும் கொஞ்சம் ப்ராட் இருக்குது, அதுவும் சேம் ப்ரைஸே தான் வரும் மேடம். நல்லா திக்காக இருக்கும். ஜென்ஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஜென்ஸுக்கு கூட போட்டு விடலாம். ஃப்ளாட்டாக இருக்கும் மாடலு, நல்லா திக்காக இருக்கும் இந்த மாடல், ஃப்ளாட் மாடல். இதுவுமே 350 தான். ரெண்டுமே 350 தான். ரெகுலர் யூஸ் தான் மேடம். நீங்கள் டெய்லி யூஸ்க்கே யூஸ் பண்ணலாங்க. 6 மந்த்ஸ் கேரண்டி வரும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து டபுள் பேட்டர்ன் செயின், நல்லா பார்வையாக இருக்கும், ஹார்ட் பேட்டர்ன் செயின் மாதிரியே. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 650 ருபீஸ் வரும். 24 இன்ச்சஸ் செயினோட ப்ரைஸ் இது வந்து 650. செயின் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு தசாவதார செயின் மாடல் மாதிரியே தெரியும் உங்களுக்கு. பட் ஃப்ரண்ட்டில் பார்க்குறதுக்கு ஹார்ட் பேட்டர்னில் தெரியும் உங்களுக்கு. இது வந்து 4 பக்கமுமே உங்களுக்கு திருகுனீங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன் தான் தெரியும். ஸ்கொயர் டைப் கட்டிங்கில் பண்ணியிருக்காங்க. 4 பக்கமே திருகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட் பேட்டர்ன் தான் தெரியும். இதோட ப்ரைஸ் 650 ருபீஸ், 650 ரூபா, 650. இந்த செயின் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே விரும்பி கேட்கக்கூடிய, நம்ம கடையில் ரெகுலராக போகக்கூடிய, எல்லாரோட தேவையாகவும் இருக்கக்கூடிய செயின். இந்த செயின் இன்ன வரைக்கும் வந்து என்னது ஃபேஷன் மாதிரியெல்லாம் இல்லை, இது எல்லாருமே வச்சுருப்போம். கோதுமை செயின் பேட்டர்ன். இந்த கோதுமையில் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கட்டிங்ஸ் இருக்குது மேடம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கோதுமை, நடுவில் எல்லாம் குட்டி கோதுமை வர மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபர்ஸ்ட் மாடல். இது இதில் வந்து 5:1 ரேஷியோவில் இது வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு மாடல் மேடம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி சன்னமான குட்டி குட்டி கோதுமை. இது இந்த மாதிரி கோதுமை 300 ரூபா தான். எல்லா செயினுமே 300 ரூபா தான். உங்களுக்கு எந்த செயின் வேணுமோ எடுத்துக்கலாம். எந்த செயின் வேணுமோ எடுத்துக்கலாம். ரெகுலர் யூஸே யூஸ் பண்ணலாம் தாராளமாக. 6 மந்த்ஸ் கேரண்டி. உங்களுக்கு வந்து 6 மந்த்ஸ் கேரண்டி சொல்லியிருக்காங்க. நம்ம ரெகுலர் யூஸே பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் ரெகுலராகவே குளிக்கும்போதும் போட்டுக்கிட்டே குளிக்கும்போது இன்னுமே பாலிஷ் நாங்கள் கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. சோப்பு தண்ணி படாத மாதிரி கலட்டி வச்சு யூஸ் பண்ணினீங்கன்னா 6 மந்த்ஸ் கேரண்டி என்னால் கொடுக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோதுமை பேட்டர்ன், இடையில வந்து ஒரு சங்கிலி பேட்டர்ன் மாதிரி வருது. இது வந்து பொடி கோதுமை. உங்களுக்கு இது 2 கோதுமை செயினில் எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வெறும் 300 ரூபாய் இந்த செயின். 24 இன்ச்சு லென்த்து வருங்க. 24 இன்ச் லென்த் வரும்.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செயின் பேட்டர்ன். இதில் ஒரு ஒரு பேட்டர்னுமே ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான கட்டிங் மேடம். இந்த செயினில் ஒரு ஒரு செயினுமே ஒவ்வொரு வித்தியாசமான கட்டிங்கில் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாக்ஸ் பேட்டர்ன் செயின்னு சொல்லுவாங்க இதைய. இதோட ரேட் வந்து 390 rupees. Box pattern chain 390 rupees. இதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து நல்லா ப்ராடாக இருக்கும். இந்த பாக்ஸ் பாருங்கள், நல்லா ப்ராடாக இருக்கிற மாதிரியான ஒரு பாக்ஸ், ப்ராடாக இருக்கிற மாதிரி பாக்ஸ் கட்டிங்கு. ஒரு ஒரு பாக்ஸ் கட்டிங்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். எல்லா செயினுமே ஒரே ரேட்டு தான். 24 இன்ச்சு செயின் லென்த் வருங்க. ஒரு ஒரு கட்டிங் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்கான கட்டிங் போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த செயின் வேணுன்னா புக்கிங் போட்டுக்கோங்க. 390 ருபீஸ், 390 ரூபா, 390 rupees. Annalakshmi madam, hi madam, good afternoon madam, thank you for joining my live madam. இது பாருங்கள், இது வந்து சங்கிலி பேட்டர்ன் சொல்லுவோம் தெரியுங்களா? அதில் நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரியான செயின். இந்த செயினோட ப்ரைஸு 550 ருபீஸ், 550 ரூபா. 550, 24 இன்ச்சஸ் செயின். இந்த செயின் வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க. 550 ருபீஸ், 550 ரூபா, 550 ருபீஸ் வருது. நெக்ஸ்ட் பேட்டர்ன் செயின் சூப்பராக இருக்கும். டிசைனே வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. 350. இது வந்து பார்க்குறதுக்கு நம்ம தாலி கொடியில் முறுக்கு செயின் போடுவோம் தெரியுங்களா? பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல நெருக்கமான முறுக்கு. இது வந்து இன்னுமே தண்ணி படப்பட உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக மாறிடும். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் செயின், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் செயின். நீங்கள் தாலி கொடி கூட சேர்த்து போடுறதுக்கு இந்த மாதிரி செயின்ஸ் எல்லாம் அப்படி கோல்டு மாதிரி இருக்கக்கூடியது. டிஃப்ரெண்ட் டிசைனு. இந்த செயினோட ப்ரைஸு 350 ருபீஸ். பார்க்குறதுக்கு முறுக்கு செயின் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. வெறும் 350 ரூபா தான். நீங்கள் இதை தாலி கொடியாக போடணும்னு நினச்சிங்கனாலும் போடலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். 350 ருபீஸ், 350 ரூபா. வேணுங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. 350, 350 ரூபா. நெக்ஸ்ட்டு செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா மேடம், இது மாதிரி வித்தியாசமான பேட்டர்ன் இந்த செயின்.
இந்த செயின் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மேடம். வெறும் 250 ருபீஸ், 250 ரூபா. 24 இன்ச்சஸ் மேடம். இதில் 4 செயின்ஸ் மட்டும்தான் இருக்குது. 24 இன்ச்சஸ் வெறும் 250, 250 ரூபா. நெக்ஸ்ட் இந்த செயின் எல்லாருக்குமே பிடிச்ச பேட்டர்ன் தான் பொடி சங்கிலி பேட்டர்ன். சின்னதாக குட்டி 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 சங்கிலி பேட்டர்னு. 350 ருபீஸ், 350. 24 inch, 24 inches chain, 24 inches chain 350 rupees, 350. பொடிசாக இருக்கிற மாதிரியான ஒரு சங்கிலி பேட்டர்ன், சின்ன சின்ன சங்கிலி பேட்டர்ன். இது வேணால் புக் பண்ணிக்கோங்க. 350. திட்டத்தட்ட செயின் டிசைன்ஸில் மேடம் 300 டிசைனுக்கு மேலே செயின் இருக்குதுங்க. 300 டிசைனுக்கு மேலே நம்மக்கிட்ட செயின் இருக்குது. லைனில் போட்டோம்னா நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும், எந்த செயின் எடுக்க எந்த செயின் விடன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து செயினில் நிறைய இருக்கு மேடம். இது பாருங்க, டிசைன் வித்தியாசமாக இருக்கும் மேடம். பாக்ஸ் கட்டிங்லேயே இடையில இடையில உங்களுக்கு ஒரு மாதிரி பால் பாலாக டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் 350 ருபீஸ், 350 ரூபா. 350 ருபீஸ் தான் வருது. வேணும்னா புக்கிங் போட்டுக்கோங்க. 350. டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாக்ஸ் கட்டிங்லேயே வித்தியாசமான பேட்டர்ன், 350 ருபீஸ். டெய்லி யூஸ்க்கு தாராளமாக போடலாம். வித்தியாசமான பேட்டர்ன் செயின். நெக்ஸ்ட் எல்லாரும் விரும்பி கேட்கக்கூடிய செயின் பேட்டர்ன் இந்த லோட்டஸ் பேட்டர்ன் செயின். 24 இன்ச்சஸ் செயினோட ப்ரைஸ் 550 ருபீஸ், 550 ரூபாங்க. 550 ருபீஸ், 550 ருபீஸ் இந்த செயினோட ப்ரைஸு. 24 இன்ச்சஸ் செயினோட ப்ரைஸுங்க 550 ரூபா. லோட்டஸ் பேட்டர்ன் செயின்னு சொல்லுவோம் இதைய. 24 இன்ச்சஸோட ப்ரைஸு 550 ருபீஸ். வேணும்னா புக் பண்ணிக்கலாம். 300 ருபீஸ் தான் வருது மேடம் இந்த செயினோட ப்ரைஸு. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு செயின் பார்த்தோம் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு செயின் பார்த்தோம். அதுலேயே இடையில இடையில பாக்ஸ் கட்டிங் வச்ச மாதிரி செயின். இது 300 ரூபா, வெறும் 300 ரூபா மட்டும்தான் இந்த செயின். பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
பாக்ஸ் கட்டிங் வச்ச மாதிரியான டிசைன் பேட்டர்ன் 300 ரூபா, 300 ருபீஸ். 300 ரூபா வருது இந்த செயினோட ப்ரைஸு. இது வந்து பொடி சங்கிலியில் பாக்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன். இதுவும் 300 தாங்க. பொடி சங்கிலி பேட்டர்ன் சொல்லி காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து இடையில பாக்ஸ் பாக்ஸாக வச்ச மாதிரி டிசைன். 300 ருபீஸ், 300 ரூபாங்க. ஒரு ஒரு டிசைனுமே வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் மேடம். உங்களுக்கு எது வேணுனாலும் புக்கிங் போட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மிளகுமணி மாலை அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க. இது முன்னாடி எல்லாம் சிங்கிள் லைன் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லைனும் வந்திருக்கு. ரெட்டப்பட்ட செயின் மேடம் இது. இதில் நீங்கள் முகப்பு வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் நான் நிறைய இடத்துல சேல் பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு வரைக்கும் ரெகுலர் மூவிங் தான். இந்த செயினோட ப்ரைஸ் வந்து 550, 550 ரூபா மேடம். இந்த செயினோட ப்ரைஸு 550, டபுள் லேயர் வருங்க. 550. இதில் முகப்பு வச்சா எப்படி இருக்குன்னு ஒரு சின்ன பார்வைக்கு காட்டட்டுங்களா? முகப்பு வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சிங்கிள் லைன் முகப்பு இல்லையா? இங்கே தொங்குனதுல இல்லையா? ஐமோன் முகப்பில் சிங்கிள் லைன் முகப்பு இல்லையா? இதில் எந்த முகப்பு உங்களுக்கு வேணும்னாலும் நான் இந்த செயினில் மாட்டி கொடுக்குறேன் மேடம். இது வந்து அட் ப்ரெசன்ட் தனியாக முகப்பு மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு இதை நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. இதை கழட்டி கழட்டி வச்சு காட்டிடுவோமா? கழட்டினா திருப்பி இதில் மாட்டோம். One second madam. இது மாதிரி செயின் மேடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி முகப்பு வரும். முகப்பு டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி வரும் மேடம் நீங்கள் முகப்பு வச்சு போடும்போது. இதை நான் வந்து ஆக்சுவலி ஒரு ஐடியாக்காக தான் காட்டுறேன். நம்மக்கிட்ட முகப்பு வந்து தனி முகப்பு இல்லை, இந்த மாதிரி செயினில் மாட்டி தான் வச்சுருக்குறோங்க. இந்த மாதிரி செயினில் மாட்டி தான் வச்சுருக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நான் அப்படி மாற்றி கொடுக்க முடியும். நல்ல ஃபாஸ்ட் மூவிங். இதை வந்து காஞ்சிக்கா மணின்னு சொல்லுவாங்கங்க. இதில் லக்ஷ்மி முகப்பு வச்சு போடுவாங்க. நல்ல ஃபாஸ்ட் மூவிங், காஞ்சிக்கா மணின்னு சொல்லி வாங்குவாங்க நம்மக்கிட்ட. ஸோ நான் ட்ரை பண்ணேன் அந்த மாதிரி செட் பண்ணி காட்டலான்ட்டு, பட்டு கம்ஃபர்டபுளாக இல்லை காமிக்கிறதுக்கு. இந்த செயின் மட்டும் டபுள் லேயர் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க மேடம். 550 ருபீஸ் வருதுங்க. 550, 550 ரூபாங்க. 550. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி மாடல் செயின் மேடம். சூப்பராக இருக்குது இந்த செயின் பேட்டர்னு. ட்ரெண்டியாகவும் இருக்குது இந்த செயின் பேட்டர்ன். யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது இந்த பீஸ். செயின் டிசைன் வந்து குட்டி குட்டி ஹார்ட்ஸ் வர மாதிரி மேடம். இந்த செயினோட ப்ரைஸ் 350 ருபீஸ் மேடம். 350 ரூபாங்க. 24 இன்ச்சஸ்ஸுங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் லீஃப் லீஃபாக வர மாதிரி டிசைன் பேட்டர்ன். இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. இது கொஞ்சம் இன்னும் ப்ராடாக வரும் உங்களுக்கு. இந்த செயின் நல்லாவே உங்களுக்கு மூவ் ஆகும். இந்த செயின் 350 ருபீஸ். இதுவுமே இப்போ வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இது நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க. அடுத்தது வந்து அதுலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இந்த ஹார்ட் குட்டி குட்டி ஹார்ட் வச்ச மாதிரி வந்திருக்கு. நல்லா வெயிட்டாக திக்காக பண்ணியிருப்பாங்க. வெறும் 350 ருபீஸ் தான் இந்த செயின். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 350 ருபீஸ். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயின் பேட்டர்ன், we cutting மாடலில் வர மாதிரி செயின் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 350. இதுவும் 350 ருபீஸ் தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நான் செயின் கலெக்ஷன் நிறைய காமிச்சேன்னா நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க மேடம், ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 டிசைன் பக்கம் காமிச்சிருக்கிறேங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பஞ்ச் குவான்டிட்டியாக தான் நம்மக்கிட்ட பீஸ் இருக்குது. ஸோ நோ வரிஸ், உங்களுக்கு எது வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம ரெகுலர் யூஸே பண்ணலாம், தாராளமாக ரெகுலர் யூஸே பண்ணலாம். நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். செயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம 200 ரூபா கொடுத்து ஒரு பொருள் வாங்கினாலுமே அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணுற முறையை பொறுத்து தான் அது எத்தனை நாள் நமக்கு நீடிக்குதுங்கிறது இருக்குங்க. ஸோ நம்ம வந்து பக்குவமாக யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். எல்லாத்துலேயுமே நிறைய நிறைய குவான்டிட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. எது வேணுனாலும் நீங்கள் புக்கிங் போட்டுக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது.
ஒருவேளை திருநெல்வேலி சரௌண்டிங்ஸில் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரெக்டாக வந்து பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம கடையோட லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வள்ளியூரில் தான் இருக்குதுங்க. Thank you friends, thanks for வாட்சிங். திருப்பி நாளைக்கு 2 மணிக்கு திருப்பி வந்து சந்திக்கிறேங்க. Thank you.